கர்த்தர் சாமுவேலை கொண்டு நாளாகம புஸ்தகம் ரெண்டு நாளாகமத்தின் கடைசி பாகத்திலே எரேமியாவின் புஸ்தகத்திலேயும் இஸ்ரவேல் ஜனங்கள் ஓய்வு நாளை பாழ்கடித்து போட்டார்கள். ஓய்வு நாளை பாழ்கடித்து போட்டால் அதுல கணக்க எரேமியாவும் சாமுவேல் நாலாம் புஸ்தகத்திலையும் சொல்லுவாங்க, இத்தனை வருஷம் ஓய்வு நாளை பாழ்கடிச்சு போட்டாங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் எழுபது வருஷம் தேசத்தை என்னாக்கி போட்டாங்க, வேலை செய்து ஓய்வை போட வேண்டிய அவருடைய ராஜ்யத்தை அவருடைய மண்ணை வேலை செய்து அந்த ஓய்வு நாள்ல அதை தீட்டுப்படுத்தி போட்டாங்க. அதனால இவனுகளை கையங்காலையும் கட்டி வெங்கல விலங்கு போட்டு நாற்பது பேருக்கு ஒரு சங்கிலி கட்டினானா. ஒரு இடத்துல சரித்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, முப்பது பேருக்கு ஒரு சங்கிலி கட்டினானா, ஐந்து பேருக்கு ஒரு சங்கிலி, இப்படி கட்டி அவங்க போக வேண்டிய வழியினுடைய அகலத்தை எல்லாம் கணக்கு பண்ணி அவர்களை சங்கிலி போட்டு கொண்டு போனானா நேபுகாத்நேச்சருடைய தளபதி நெபுசரதான். எனக்கு அன்பான தேவ பிள்ளையை கொண்டு போய் அவனவன் எந்த எந்த காரியத்துல எந்த எந்த அளவுக்கு அதிகமாக ஓய்வு நாள் அசட்டப்பட்டு பால்கடித்தானோ அதற்கடுத்த சிக்ஷையில கர்த்தர் நடத்தினார் என்று கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. பிரபு குலம் வேதத்தை அறிந்தவர்கள் ஓய்வு நாளை குறித்து பயப்பட்டவர்களை எல்லாம் அதற்குரிய ஸ்தானத்துல அதற்குரிய அதிகாரிகளாக அவங்க அந்த நாள்ல யூதேயாவில இருந்தா எப்படி சந்தோஷமா விடுதலை இருப்பாங்களோ அப்படியே கர்த்தர் அங்கே பாபிலோன்ல வச்சிருந்தார். தானியேலுக்கு எந்த இடத்தை கர்த்தர் கொடுத்திருந்தார்? பிரதானிகள்ல ராஜாவினுடைய நேர் கீழே இருக்கிற அந்த பிரதானிகளுக்கு கீழே இருக்கிற பனிரெண்டு பேர்ல மூணு பேரும் மூணு பேர்ல ஒருத்தனா தானியேலை வைத்திருந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. ஓய்வு நாள் ஆசரித்தவனை கர்த்தர் ராஜரீகத்துல வைத்தார். ஓய்வு நாள் அசட்டப்பட்டவரை சிக்ஷித்தார். ஓய்வு நாளை பற்றிய உணர்வு இல்லாம இருந்தவனை அந்த ஓய்வு நாள்ல உள்ள சிக்ஷைக்கு அடுத்த காரியங்களை விலங்கு போட்டு கர்த்தர் வைத்திருந்தார் என்பதை மறந்து போகாது. அதனால ஒன்னு அழைத்த அந்த மனிதனில் இருக்கிற அந்த தன்மையில தேவனுடைய ஆழமான திட்டம் சித்தம் உண்டு என்பதை மறக்கக்கூடாது. மற்ற மனிதர்களுக்கு நமக்கு வித்தியாசம் உண்டு என்பதை ஒரு நாளும் மறக்கக்கூடாது. மற்றவர்களை போல நம்ம ஜீவிக்கவும் மற்றவர்களை போல அபிவிசுவா ஜீவிக்கவும் தர விட மாட்டார். பரலோகத்துக்கு அழைக்கப்பட்டு தகுதிப்படுகிற பிள்ளைகள் சந்தோஷத்துல அதிகமா இருப்பாங்க, விசுவாசத்துல நிறைவா இருப்பாங்க. பரலோகத்தில் எங்கள் பலம் மிகுதியா இருக்குன்னு சொல்லி சந்தோஷத்துல அதிகமா இருப்பாங்க, திருப்தியா இருப்பாங்க. பூலோகத்துல நான் நாளுக்கு நாள் வளர்ந்துட்டு வரேன்னு சொல்லி ரெண்டுக்கும் வித்தியாசம் இதுதான். இதுல மாற்றமே கிடையாது. இயேசுவின் நாமத்துல சொல்லுகிறேன், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியா இருக்கும். நீங்க சிறுமைப்படுத்தப்படுவீங்க, நாமத்தின் நிமித்தம் தூசிக்கப்படுவீங்க. அப்படியெல்லாம் சொல்லி இருக்கிற வார்த்தைகள் எல்லாம் சபிடாலுக்காக சொன்னதா சொல்லப்பட்டதல்ல.
பரலோகத்துல உன் பலம் மிகுதி ஆகிறத நினைச்சு சந்தோஷம். நான் எனக்குள்ளால கர்த்தருடைய மகிமை வளர்ந்து நான் மறுரூபப்பட்டு கொண்டிருக்கிறேன் என்பதை குறித்த சந்தோஷம். நான் எப்பொழுது ஜெபிச்சுட்டு இருக்கிறேன், நான் சோர்ந்து போகலை என்கிறது குறித்த சந்தோஷம். நான் விசுவாசத்துல நிற்கிறேன் என்பதை குறித்த சந்தோஷம். அவர்கள் தங்களுடைய மகிமை, தங்களுடைய பொக்கிஷங்கள் எல்லாவற்றையும் எங்க கொண்டு வந்து விடுவார்கள் என்று வெளிப்படுத்துற விசேஷம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரத்தினுடைய கடைசி மாத்திரம் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த பரிசுத்த நகரத்துக்குள் கொண்டு வந்து விடுவார்கள். அவங்களுக்கு இருந்த புகழ்ச்சி, மகிமை, மதிப்பு, மரியாதை, அவங்களுக்குள்ள உழைப்பின் பலன் எல்லாம் அங்க வந்து விடும். பூலோகத்துல பெருத்து தள்ள ஆரம்பிச்சிருவாங்க, மதிக்க மாட்டாங்க. அண்ணனி சொல்லி மாவாணி சொல்லி மதித்து அப்படியே கனம் பண்ணின பையன்மாரெல்லாம் ஒரு காலத்துல அப்படியே ஒரு அவமானமா பார்க்கிறது. இவ அவன் தானே அவர் தானே நீ விசாரமா பேசுகிற கேட்கும் போது இறுதி அப்படி துடிக்கும். இந்த பையன் ஒரு காலத்துல எப்படி என்ன கனம் பண்ணி மதிச்சு வச்சிருந்தான், எப்படி இருக்க நிறைய நாட்கள் உறங்காம கண் விழித்து உறக்கமே செத்து போச்சுது. இன்னொரு காலத்துல கர்த்தர் சத்தியத்தை உணர்த்தும் போது எல்லாம் பரலோகத்துக்கு போயிட்டு பூலோகத்துல எங்க மதிப்பு மரியாதை. மனிதரில் மகிழ்ச்சி, மனுஷரால் வருகிற மதிப்பு மரியாதையை நீ எதிர்பார்க்கதா இருந்தால் தேவனால் வருகிற மதிப்பு மரியாதையை நீ இழந்து சைபராயிட்டு இருப்பா. இயேசு நாமத்துல சொல்லுகிறேன். மனுஷனால மதிக்கப்படணும், மனுஷன் குற்றம் சொல்லிடக்கூடாது, மனுஷன் தூசித்திடக்கூடாது, மனுஷனுடைய கனம் நமக்கு குறைஞ்சிடக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா அப்படிப்பட்டவன் ஒரே காரியத்துல தேவனுக்கு அப்படியே ஒரு எப்படிப்பட்டவனா இருப்பான்னா தேவ நாமத்தை தூசிக்கிறதற்கு மனுஷனுக்கு இடம் கொடுத்துருவான். மனுஷனால் வருகிற மகிமையை தேடுகிற நீங்கள் எப்படி தேவனால் வருகிற மகிமையை தேடுவீர்கள் என்று யோவான் ஐந்தாம் அதிகாரத்துல கர்த்தர் கேட்கிறாரு. அதனால அந்த மனிதன் மண்ணான மனுஷனில் இருக்கிற அந்த மகிமைக்கு அடுத்த தேவனுடைய சத்தியத்தை நாம அதுல நாம எப்படி ஆகிலும் இந்த மண்ணானது என்ன செய்யணும், மகிமை அடைந்தாகணும். பிரசங்கி பன்னெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தைப்படி, இவ்விதமாய் மண்ணானது தாம் முன்பிருந்த இடத்திற்கு போகாதற்கு முன் வாலிப பிராயத்தில் சிருஷ்டிகரை நினை. வாலிப பிராயத்தில் சிருஷ்டிகரை நினை என்று சொல்வதில் நிறைய சத்தியம் இருக்கிறது. யோபு பக்தன் தன்னுடைய உத்தம குணங்களையும் கிரியைகளையும் நற்கிரியைகளையும் எல்லாம் கணக்கு பார்த்துட்டு மெச்சிக்கிட்டு இருப்பார். பாடுகள் வந்தோன்னு சொல்லுவாரு, என் இளவயதின் பாவங்களை எல்லாம் உங்க கண்ணு முன்ன நிறுத்தி பார்த்துட்டோ என்று பதறுவார். அப்பதான் இருக்கிறது ஆபத்து. முடியாம வந்த பிறகு, கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் பலன் இல்லை. இளம் வயதுல வாலிபத்துல உனக்கு சொல்லுகிற வார்த்தைகளை அப்படி பிடித்துக்கொள், தக்க வைத்துக் கொள் என்று கர்த்தர் ஆவியானவர் சொல்லுகிறார். அல்லேலூயா.